பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அருமையான மீன் குழம்பு, ஊர் சைடு செய்கிற மீன் குழம்பு. பேச்சுலர்ஸ் கூட இதை ஈஸியாக செஞ்சு சாப்பிட்ற ஒரு மீன் குழம்பு. தேங்காயில் அரைச்சி விடாத ஒரு மீன் குழம்பு. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பின்ன வந்து பிகினர்ஸ் வந்து சமைக்க தெரியாதவங்க கூட இதை ஈஸியாக சமைச்சிடுற அளவுக்கு தான் இருக்கும். நிறைய மசாலா அரைக்கணுன்ற வேலையே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை எப்படி செய்யலான்னுட்டுன்னு பார்க்கலாம் வாங்க friends. Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி ஒரு பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். அதோட ஒரு ரெண்டு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த ஊர் சைடு செய்கிற மீன் குழம்பு செஞ்சுன்னு இருக்கேன். அடுத்து அந்த வெந்தயம் வந்து ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, கசந்துடும். அதனால் நான் வெங்காயம் கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். பின்ன பார்த்திங்கனாக்கா ஒரு சின்னதாக ஒரு பெரிய வெங்காயமும் போட்டுன்னு இருக்கேன். இது ரெண்டு வெங்காயமும் சேர்த்து ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 10 போல் சின்ன வெங்காயமும் ஒரு சின்ன பெரிய வெங்காயமும் கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி நான் வந்து இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் மீன் பார்த்திங்கன்னா ஒரு 3/4 கேஜி மீன் இருக்குது எனக்கு. அது கொஞ்சம் குழம்பு மிளகா பொடி காரம் கம்மியாக இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிடுறேன். இப்போ இது கூடவே நான் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி சேர்த்துன்னு இருக்கேன். ஒரு கொஞ்சம் தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்துக்கிட்டேன். அதோடு பார்த்திங்கனாக்கா அரைச்ச வெங்காயம், சின்ன வெங்காயம் அரைச்சது ஒரு சின்னதாக சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் போட்டிருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தில் சின்ன வெங்காயமாக எடுத்து அது கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி கொடுத்தோமா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய மசாலா வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வந்துடணும். வதங்கி வந்துச்சுனாக்கா நல்லாயிருக்கும். அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடும் அதில். அப்போது வெறும் அந்த மீன் ஸ்மெல்லு வந்து நல்லாயிருக்கும் இதில். இதோட நம்ம மாங்காய் பச்சை மாங்காய் இருந்துச்சுனாக்கா கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ என்கிட்ட பச்சை மாங்காய் இல்லை. மாங்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் எதனாலும் சேர்க்கலாம். நான் வெறும் மீனை மட்டும் போட்டு செஞ்சுன்னு இருக்கேன். இந்த மசாலா நல்லா வதங்கணும். அது நல்லா எண்ணெய் விட்டு வரணும். இப்போ இதோட ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இன்னும் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த அரை கேஜி மீன் அளவுக்கு எவ்வளோ உப்பு தேவை அவ்வளோ போட்டுக்கலாம். 3/4 கேஜி இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணோம் நம்மளுக்கு அரை கேஜி வரும். ஸோ அரை கேஜிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து கல் உப்பு தான் சேர்க்குறேன். உங்கள் விருப்பத்துக்கேற்ற டேபிள் சால்ட்டாறு இதை சேர்த்துக்கிடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய மசாலா நல்லா வதங்கி வந்துடுச்சு. நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு பூண்டு கரைச்சி வச்சுருந்தேன், சாரி புளி கரைச்சி வச்சுருந்தேன். அதே இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிடுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் எல்லாம் கூட்டி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வரும்போது நம்ம மீன் போட்டுடலாம். சேம் டைம் நம்மளுக்கு மீனுக்கு பார்த்திங்கன்னா அந்த உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருந்துடுச்சுனாக்கா பார்த்திங்கனாக்கா மீன் குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். 2 நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். நான் இதில் பார்த்திங்கன்னா காட்லா மீன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த மீன் பிடிக்குதோ, சீலா மீன், எல்லா மீனும் இந்த மாதிரி வச்சு பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போது எல்லாம் நான் போட்டேன். எனக்கு நல்லா பெரிய சைஸ் மீனாக 2 இருந்தது. அதை தலையை அவங்க வெட்டி கொடுக்கல, இப்படியே கொடுத்துட்டாங்க. எனக்கும் வெட்டுறதுக்கு ஆகலை, அதனால் அப்படியே போட்டேன். இதை இப்போ கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஊர் செய்கிற மீன் குழம்பு அருமையாக இருக்குது. செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.